வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மாசி மாதத்தில் நிகழவிருக்கும் வாஸ்து பகவான் இவரை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வாஸ்து தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். குரோதி வருஷம் மாசி மாதம் 22/11/5125ம் நாள் 6/3/2025 வியாழக்கிழமை அன்று வாஸ்து நாள். இந்த வாஸ்து பகவானாகப்பட்டவர் அன்றைய தினம் விழித்திருக்கும் நேரமானது காலை 9 மணி 42 நிமிடம் முதல் 11 மணி 12 நிமிடம் வரை. இந்த மேலே குறிப்பிட்டுள்ள இந்த வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரத்தில் மட்டும்தான் புதிதாக நாம் அனைவரும் சொந்தமாக வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடிய அடியேனுடைய அன்பு இதயங்கள் அனைவரும் பூமி பூஜை செய்ய வேண்டும். அதுவும் அந்த நேரத்தில் தான் கண்டிப்பாக செய்யணும், அவர் விழித்திருக்கும் நேரத்தில் தான். இந்த வாஸ்து நாளில் கிரகப்பிரவேசம், விவாகம், திருமணம், வளைகாப்பு, சீமந்தம் போன்ற சுப விசேஷங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இந்த வாஸ்து பகவானுக்கு திதி, அதாவது அமாவாசையோ பிரதமையோ அஷ்டமியோ நவமியோ எதுவுமே கிடையாது. திதி வாரம் சனிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ எந்த விதமான கிழமையும் அவருக்கு இல்லை. திதி வாரம் நட்சத்திரம் யோகமானது மரண யோகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு யோகம். ராகுகாலம், யமகண்டம், குளிகன், கரிநாள் ஆகிய இந்த எதுவுமே இந்த வாஸ்து பகவானுக்கு நிச்சயமாக கிடையாது. அதாவது இந்த வாஸ்து பகவான் விழித்திருக்கக்கூடிய நேரம்தான் நாம் அனைவருக்கும் முக்கியம்.
இந்த வாஸ்து பகவான் விழித்திருக்கக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் தாராளமாக புது வீடு கட்டுவதற்கு பூமி பூஜை போடலாம். ஏதாவது நிலம் வாங்குறேன்னா அந்த நிலத்துக்கு முன்பணம், அதாவது அட்வான்ஸ் கொடுக்கலாம். அதே சமயம் வீடு ஒன்று புதுசாக வாங்க போகிறேன், கட்டின வீடு, அதுக்கு முன்பணம் அட்வான்ஸு கொடுக்கலாம். ஆனால் பத்திரப்பதிவு நிச்சயமாக பண்ணக்கூடாது. இந்த வாஸ்து நாளில் பத்திரப்பதிவு பண்ணக்கூடாது, முன்பணம் கொடுக்கலாம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வாஸ்து பகவான் நன்னாளில் வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரத்தில் அதன் பிரகாரம் செய்து வாஸ்து பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.